குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
குடிமராமத்து பணி மூலமாக மதுரையை சுற்றி இருக்கிற நீர்நிலைகள்லாம் உயர்த்தியது. வைகாற்றிலே தடுப்பணை ஐந்து தடுப்பணைகள் கட்டியது. நிறையாத மாரியம்மன் தெப்பக்குளத்தை நிரப்பதற்காக ஏவி பிரிட்ஜ் அருகாமையிலே அங்கே ஒரு தடுப்பணை கட்டி ஒரு கோடி ரூபாய் செலவிலே பனையூர் வாய்க்காலே இந்த கழிவுநீர் கலக்காத அளவுக்கு தூய்மையான அந்த வைகை ஆற்று நீர் போய் கலக்கிற அளவுக்கு தெப்பத்தில் கலக்கிற அளவுக்கு திட்டங்களை கொடுத்தவர். அதனால் ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து நீர் நிறைந்திருந்தது. இது மாதிரி நான் சொல்லிக்கொண்டே போனால் எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தவர் வருகிறார். மக்கள் நலம் பழித்தவர், மக்களுக்கான திட்டங்களை கொடுத்தவர். எனவே மதுரை மக்களுடைய அபிமானம் பெற்ற தலைவர் யார் என்றால் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை அவரை வரவேற்க மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், இப்ப இந்த பேனர் வைக்கிறது இதெல்லாம் வைக்கிறதுல ஏதோ கடுமையான நிபந்தனைகள்லாம் காவல்துறை கொடுக்குறாங்க இந்த நிகழ்ச்சி அப்படின்னு தகவல் வருது. அது உண்மையா?
ஆமாம், இப்போ நாங்கள் கேட்டோம், எல்லாரும் இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலை சொல்லி, எனவே நீங்கள் இந்த பேனர் வைக்கிறது இதில் எல்லாம் வந்து மாநகராட்சி அனுமதியும், ஏன்னா மதுரை மாநகர் நான்கு தொகுதியும் மாநகராட்சிக்குள் வருவதனால் அனுமதி பெற்று எங்களுக்கு அது கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது குறித்து எங்கள் மாவட்ட நிர்வாகிகிட்ட பேசி அதுக்கான உரிய தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை. ஆனால் குறிப்பிட்ட அளவுக்கு தான் வைக்க முடியும், அது வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது என்பதை.
வேற யாரையும் சந்திக்கிறாரா சார்?
முதலமைச்சர் முதலமைச்சர் வந்து நாளைக்கு இங்கிலாந்து போறாங்க.
முக்கியமான நபர்களை வேற யாரையும் சந்திக்கிறாரா? வெளிநாடு பயணம் போறாரு முதலமைச்சர்.
இங்கிலாந்து இங்கிலாந்து நாட்டுக்கு போறாரு முதலமைச்சர்.
யாரு ஏங்க இதை பேசுனா நீங்க எங்க எங்க போயிட்டு இருக்கீங்க?
முதலமைச்சர் நாளைக்கு போறாரு. வேற யாரையும் சந்திக்கிறாரா சார்?
முதல்ல
மதுரையில வர்றாரு.
இல்ல, வாழ்த்து. ஆனா ஆனா இதே நேரத்துல முப்ப இப்ப மாநகராட்சி மாமன்ற கூட்டத்துல முப்பத்தி மூணாவது தீர்மானமாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
என்னங்க
மதுரை மாநகராட்சி கூட்டத்துல முப்பத்தி மூணாவது தீர்மானமா ஆஹ், சாலைகள் மற்றும் பொது இடங்கள்ல போஸ்ட் ஒட்டக்கூடாது, இதை சுவர் விளம்பரம் வரையக்கூடாது, அப்படி பண்ணா முதல் தடவை ஆயிரம் ரூபாய், ரெண்டாவது தடவை ஐயாயிரம் ரூபாய், மூணாவது தடவை காவல்துறை நடவடிக்கை எடுத்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இந்த தருணத்துல நிறைவேற்றிருக்காங்க.
அதான் அது வந்து ப இதென்ன இதுல தெரியாதா திமுகவுடைய காழ்ப்புணர்ச்சி? அவங்க தலைவர் வரும்போது என்னென்ன செஞ்சாங்க? சா அவர் நடைபாதையா வந்தார், நடைபயணமா என்னப்பா வந்தார்ல, வந்தார்.
ஆமா, நடைபெற வந்தோம்ல.
அப்போ என்ன எத்தனை க ஃப்ளெக்ஸ் போர்டு கட்டினாங்க, எங்கெங்கே வால் போஸ்ட் அடித்தாங்க, எல்லார் வீட்லேயும் சோத்துல கூட எல்லார் சோத்துலையும் ஒட்டி விட்டாங்க, சோத்துல கூட ஒட்டி சுவர் ஸ்டாலின் தான் வர்றாரு விடியல் தர போறாருன்னு அந்த இது போடலை.
இன்னும் இருக்கு. ஆமா. ஸ்டாலின் தான் வர்றாரு. அது அந்த
நம்ம புரட்சி நம்ம அந்த வார்த்தை வாசகமே இப்போ வர்றது இல்லையே.
இப்ப இல்லை, அதான்
ஸ்டாலின் தான் வர்றாரு வெளியே தர போறான்ற அந்த வாசகமே இப்ப கண்ணிலே காமிக்க அந்த பாட்டே எடுத்து போட சொல்லிட்டாங்க பொழுது.
காணோம்.
ஏன்னா இப்படி இருட்டா தானே இருக்கு, அதனால அவங்களுக்கே தெரியும் இது. ஏன்னா இந்த மாநகராட்சியில தீர்மானம் கொண்டு வருவது என்பது வேடிக்கையான வினோதமான ஒன்று. ஊழல் நிறைந்த மாநகராட்சி, உலகமே காரி துப்புகிறது. மதுரை மாநகராட்சி ஒரு தூய்மையான மாநகராட்சியாக எங்க ஆட்சி காலத்துல இருந்தது. மதுரை வந்து கோயில் மாநகரம். இந்த மாநகரம் இந்த கோயில் மாநகரம் இன்னைக்கு குப்பை மாநகரமாக மாற்றிய பெருமை இந்த மாநகராட்சி நிர்வாகத்துக்கு தான் பொருந்தும். வரலாறு காணாத அளவுக்கு அஞ்சு மாநகராட்சியில் இருக்கிற அஞ்சு மண்டல தலைவரும் இன்னைக்கு ராஜினாமா பண்ணியிருக்காங்க. எதுக்காக? பணி சுமை காரணமாவா? ஊழல் பண்ணாங்கன்ற அடிப்படையில தான் அவங்க கட்சியில இருந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ரெண்டு நிலைக்குழு தலைவர், பதினேழு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சுதந்திர போராட்ட தியாகிகளா? மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்தவர்கள் இவர்களுக்கு பங்கு இருக்கு என்று சொல்லி கூடுதலாக மேயர் உடைய கணவரே கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேயரே கைது செய்யப்பட்டிருக்கிறார்னா என்ன அர்த்தம்? இந்த திமுகவுக்கு வெக்கம், மானம், ரோசம், ஊழல் எது என்பதுல வந்து கொஞ்சம் கூட இல்லை. அவங்க தீர்மானம் நிறைவேற்ற, இதனாலதான் நாங்க எங்க மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் நீ கலந்து கொள்ளல. ஒரு ஊழல் மேயரை வைத்துக் கொண்டு தீர்மானம் நிறைவேற்றுவது எவ்வளவு பொருத்தமா இருக்கும்? திருடனை வைத்துக் கொண்டே திருட்டை ஒழிப்பது எப்படின்னு பேசுவதை போல இருக்கு, திட்டங்கள் தீட்டுவதை போல இருக்கு. எனவே அந்த இதை வந்து இவங்க மேயரை மாத்தணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா கணவர் கைது செய்யப்பட்டிருக்கார், அது முடிந்த பிறகு அவர் நிரபராதி அப்படின்னு தெரிஞ்ச பிறகு திரும்ப மேயர் ஆக்குறது எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. அப்படிப்பட்ட மாநகராட்சியில் எங்க பொதுச் செயலாளரை இதெல்லாம் சீப்பு ஒழித்து கொண்டா கல்யாணம் நின்ற மாதிரி இதெல்லாம் நாங்கள் பெருமை எங்க பொதுச் செயலாளர் விரும்ப மாட்டார். விளம்பரத்தை பற்றியே இல்லை, மக்களை சந்திக்கணும், மக்களிட மக்களுடைய எழுச்சியை பார்க்கணும், மக்களை மக்களிடத்துல எடுத்து சொல்லணும் அப்படின்றதான் வர்றாங்க.
ஆனா பொதுச் செயலாளர் முக்கியமான நபர்கள் யாரையும் சந்திக்கிறாரா?
ஆமா, உறுதியாக சந்திக்கிறார். ரெண்டாம் தேதி ஜிஆர்டி ஹோட்டல்ல இங்க இருக்கிற சேம்பர் ஆஃப் காமர்ஸு, உணவு கார்பரேஷன், உணவு உற்பத்தியாளர் சங்கம், அப்புறம் நார்த் இந்தியன்ஸு, இது வரைக்கும் எங்கிட்ட கொடுத்துருக்காங்க மாநகரில் இருக்கிறவங்க. அப்புறம் வேற யாருப்பா இவங்க, இது மாதிரி சங்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. வியாபாரிகள்லாம் வாங்க, சிறு வியாபாரிகள் சங்கம் கொடுத்துருக்காங்க, சந்திக்கணும் இருக்காங்க. இது வந்து அங்கே காலையில் பத்து மணிக்கு பத்தரை மணிக்கு ஜிஆர்டியில் சந்திக்கிறார்.
வேற கட்சியில யாரும் முக்கியமா இணைகிறாங்க?
நிறைய பேர் இணைஞ்சுக்கிட்டே இருக்காங்க, இணையிறாங்க.
இல்ல பொதுச் செயலாளர் முன்னிலையில
நான் சொல்றேன், பொதுச் செயலாளர் முன்னிலையில் ஆயிரக்கணக்கான பேர் சேருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. எங்கிட்டையும் சேர்ந்து நாங்கள் அதை பூரா அப்போ பொதுச் செயலாளர் முன்னால் சேர்க்கணும்னு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
சார், இப்ப
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை உயிரை கொடுத்தாவது நாங்க ஜெயிக்க வச்சு முதலமைச்சர் அரியணையில உட்கார வைப்போம், அது நீங்க பார்க்க தான் போறீங்கன்ற மாதிரி Annamalai சொல்லியிருக்காரு.
நல்லது தானே சொல்லியிருக்கேன். அவர் உயிரெல்லாம் கொடுக்க வேண்டாம். அவர் வந்து அவங்க கட்சிக்காரங்கள தூண்டி விட்டாலே போதும். இன்னைக்கு இந்த ஆட்சியை மாற்றம் செய்யணும்னு மக்கள் துடித்து கொண்டு இருக்கிறார்கள். அன்பு சகோதரர் Annamalai பொறுத்தளவுக்கு அவர் வேண்டுகோள் விட்டால், அவர் பேசினாலே போதுமானது. உறுதியாக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வரப்போறார். அதிமுக ஆட்சி மலரப்போகிறது. அதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை. எப்ப எலெக்ஷன் வரும், எப்ப நம்ம வாக்களிக்கலாம், புரட்சி தமிழர் எடப்பாடியாரே முதலமைச்சரான மக்கள் காத்து கொண்டு இருக்கிறார். ஒருவர் புரட்சி இந்த தடவை இருபத்தாறில் மிகப்பெரிய புரட்சியாக அமைய போகிறது. சரி, போதும். சரி வாங்க, அடிக்கொருக்க உங்களை சந்திக்க போறோம். இன்னைக்கு கூட இந்த இதெல்லாம் கொடுத்துருக்கோம். இது வந்து மேற்கு தொகுதியில அதையெல்லாம் போட்டு விடுங்க. சரி.